இந்த romani இன மக்கள் வந்து மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. சேமிப்பு பழக்கமே இந்த romani மக்களிடம் இல்லை. வர்ற காசை செலவு பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. உலகத்தில் வந்து மகிழ்ச்சியாக இருக்கிற மக்கள் யாருன்னு எடுத்துட்டா நிச்சயமாக வந்து நம்முடைய romani என்ற ரோமா மக்கள் அதிகமான ஒரு மகிழ்ச்சியில் இருக்கிறார்கள். ஒரு 1300 வருடங்களுக்கு முன்பு நம்முடைய இந்தியாவிலிருந்து மேற்கு நோக்கி துருக்கி மற்றும் பல்வேறு யூரோப்பிய நாடுகளில் வந்து நம்முடைய இந்திய இனத்தவர்கள் வந்து குடியேறினாங்க. இப்போ அவங்கள வந்து romani அல்லது ரோமா அப்படின்னு கூப்பிடுறாங்க. இங்கிலாந்தில் வந்து அவங்கள ஜிப்சிஸ்ன்னு சொல்லுவாங்க. அவங்க யாருன்னா அந்த gypsies சொல்லக்கூடியவர்கள் நம்முடைய இந்தியர்கள் தான். இவங்க எப்படி வந்து இங்கிருந்து அங்கே போனாங்கன்னா, இங்கிருந்து வந்து வெளிநாட்டிலிருந்து படையெடுத்தப்ப அவங்க வந்து ஒரு கூலிப்படையாக எடுத்து சென்றதாகவும் அடிமைகளாக எடுத்து சென்றதாகவும் வந்து ஒரு வரலாறு சொல்லுது. ஆனால் அடிப்படையில் அவர்கள் இந்தியர்கள். இந்த ரொமேனியாங்கிற கண்ட்ரிலையும் அந்த romani நம்முடைய இந்தியர்களாக இருந்து இப்பொழுது ரொமானிகளாக இருக்காங்க. இங்கிலாந்தில் வந்து ஜிப்சின்னு முதல்ல சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து gypsy அப்படிங்கிறது ஒரு ரேசியல் ஸ்லர், அதாவது வந்து ஒரு இழிவான சொல் அப்படிங்கிறதுனால யாரும் அவர்களை வந்து அப்படி கூப்பிடுறதில்ல. இப்போ அவங்கள வந்து ரோமான் தான் கூப்பிடுறாங்க. இவங்க வந்து துருக்கியில் 10 லட்சம் பேர் இருக்கிறாங்க. Bulgaria லையும் அந்த ஈக்குவலண்ட்டாக இருக்கிறாங்க. பல்கேரியன் பாப்புலேஷனுக்கு சமமாக வந்து இந்த ரோமாஸ் இருக்கிறாங்க. இவங்களுடைய பழக்க வழக்கங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்முடைய இந்தியர்களுடைய பழக்க வழக்கங்கள் மாதிரி தெரியுது. ஆட்களுடைய உருவத்தை பார்க்கின்ற பொழுதுலாம் பார்த்தீங்கன்னா மீசை வச்சுட்டு இருக்கிறது, அவங்களுடைய லைஃப் ஸ்டைல், அவர்களுடைய கலாச்சாரம், பண்பாடு, இது எல்லாமே நம்முடைய நாட்டை சேர்ந்த ஒரு கலாச்சாரமாக இருக்கிறது. அங்கே வந்து ஒரு வித்தியாசமாக வந்து Bulgaria வில் இந்த ரோமா மக்கள் அல்லது romani மக்கள் வந்து ஒரு விழாவை நடத்துகிறாங்க. அங்கே வந்து எல்லாருமே வந்து பள்ளிக்கூடங்களுக்கு குழந்தைகளை, குறிப்பிடும்படியாக பெண் குழந்தைகளை வந்து ஒரு 10வது படித்தா உடனே நிறுத்திடுவாங்க. 13, 14 வயசுக்கு மேலே யாரையுமே பள்ளிக்கூடங்களுக்கு அனுப்புவதில்லை. ஏனென்றால் பள்ளிக்கூடத்துக்கு போனால் பெண்கள் கெட்டு போய்விடுவார்கள், ஒரு பையனோட பேசக்கூடாது, அடுத்த ஆண்களோட வந்து பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாடெல்லாம் அங்கே இருக்குது. ஏன்னா நம்ம பெண்கள் சரியாக இருக்கணும், நம்மளை பற்றி யாரும் தப்பாக பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம். அதனாலேயே வந்து பெண் குழந்தைகளை யாரும் அதிகமாக படிக்க வைப்பதில்லை. அதே மாதிரி நம்ம ஜோசியம் சொல்கிறோம் இல்லையா, அங்கே வந்து ஃபார்ச்சூன் டெல்லிங் சொல்லுவானுங்க. அந்த ஜோசியம் சொல்கிறதுலையும் இவங்க வந்து எக்ஸ்பர்ட்டு. அதே போல் மியூசிக், இசை, நடனம், இதுலேயும் அவங்க ரொம்ப பிரசித்தி பெற்றவர்கள், பிரபலமானவர்கள், அதிக திறமை கொண்டவர்கள். இது எல்லாமே பார்த்தா நம்முடைய இந்தியாவினுடைய ஒரு கலாச்சாரம் தான். குறிப்பிடும்படியாக நம்ம ராஜஸ்தான் மாநிலத்திலிருந்து தான் அதிகமாக போயிருக்காங்க இந்த romani பாப்புலேஷன். ஆப்கானிஸ்தான், Pakistan இந்த மாதிரி இடங்கள்லேருந்து போயிருக்காங்க. இப்போ அமெரிக்காவிலேயே இப்போ வந்து ரொமானியனுடைய மக்கள் தொகை வந்து 10 லட்சம் பேர் இருக்கிறாங்க. இவங்க எல்லாமே ஏழை மக்களாக தான் இருக்கிறாங்க அங்கே இருக்கிறவங்க எல்லாமே. ஏன்னா இவங்க வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு இனமாக இருக்காங்க. ஒருவேளை இந்தியாவில் இருந்தால் அவங்க மிகப்பெரிய ஒரு இனமாக உருவெடுத்திருக்கலாம். அங்கே போன உடனே இவர்கள் வேறு யாரையுமே வந்து இந்த romani இல்லாதவர்களை திருமணம் செய்து கொள்வதில்லை. இவங்க தனியாக ஒரு பகுதியில் இருப்பாங்க. அங்கே இப்போ உதாரணமாக Bulgaria வில் இவங்க நிலம் இருந்துச்சுன்னா அந்த நிலத்தில் போய் வீடை கட்டி அங்கே இருந்திருப்பாங்க. அந்த வீடுகளை பாருங்கள், அந்த வீடுகள் எல்லாமே ஓட்டு வீடுகள் இருக்கும். இப்போ நம்ம ஊரில் கிராமங்களில் எப்படி வீடுகள் இருக்கோ அதே மாதிரி தான் இப்போவும் Bulgaria வில் இந்த romani என்று சொல்லக்கூடிய ரோமா அவர்களுடைய வீடு இல்லம் எல்லாம் பார்த்து அதே மாதிரி தான் இருக்குது. பெரிய பெரிய வீடுகள்லாம் கிடையாது. இவர்களுடைய வாழ்க்கை முறை, இவர்களுடைய லைஃப் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா நம்ம கிராமத்தில் இருக்கிற மாதிரி தான் அவங்க லைஃப் ஸ்டைல் இருக்கும். இவங்க Bulgaria வில் ஒரு வித்தியாசமான ஒரு விழாவை நடத்துகிறாங்க. அது வந்து மேரேஜ் மார்க்கெட் அப்படின்னு சொல்லுவாங்க. வருஷத்தில் ஒரு தடவை ரெண்டு தடவை நடக்கும். இந்த மேரேஜ் மார்க்கெட்டில் இந்த romani மக்கள் வந்து தன்னுடைய பெண் குழந்தைகளை, ஒரு 14 வயசுக்கு மேலே இருக்கிற பெண் குழந்தைகள் எல்லாத்தையும் நல்ல மார்க்கெட்டுக்கு போய் மேக்கப் பண்ணி நல்ல ட்ரெஸ் வாங்கி கொடுத்து பெண்களை பெற்றோர்கள் அந்த உறவினர்கள் எல்லாமே சேர்ந்து கொண்டு போய் அந்த பெண்களை வந்து மார்க்கெட்டில் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி இந்த பெண்களை திருமணம் செய்யக்கூடியவங்களும் நீட்டாக அப்படியே வருவாங்க. அந்த பென்ஸ் கார் மாதிரி, அந்த ஓல்டு பென்ஸ் கார், மெர்சிடஸ் இதுலாம் வருவாங்க. வந்துட்டு ரெண்டு பேரும் பேசுவாங்க. அதே மாதிரி தான் நம்ம எப்படி அரேஞ்சு மேரேஜ் என்ன பண்ணுறோம், நம்ம ஊரில் பையன் வந்து பொண்ணை போய் பார்க்குறது, பொண்ணு வந்து மாப்பிள்ளையை பார்க்குறது, ரெண்டு பேரும் தனியாக ஒரு இடத்துல சந்தித்து பேசுகிறது, இப்படிங்கிறதா இப்போ நம்ம ஊரில் நடக்குது. இப்போ மாறிட்டு வருது. ஆனால் அங்கே வந்து இந்த காதல் இதெல்லாமே கிடையாது. காதல் கல்யாணத்தில் யாரும் விரும்ப மாட்டாங்க. அதனால இந்த மார்க்கெட் மாதிரி ஒரு ஓப்பனாக வந்து திருமண சந்தை ஒன்றை நடத்தி அந்த திருமண சந்தையில் அந்த மணமகளையும் மணமகனையும் மீட் பண்ண வச்சு அவங்க ஒத்து வந்ததுன்னா மணமகள் வீட்டுக்கு யாரை தேர்ந்தெடுக்கின்றார்களோ அந்த பையன் வீட்டுக்கு வருவான். அங்கே ஒரு பெரிய ஃபங்க்ஷன், ஒரு மியூசிக் இதெல்லாம் நடக்கும். அதற்கு அடுத்த நாள் வந்து மேரேஜ். அப்புறம் வந்து அவர்கள் வந்து டௌரி மாதிரி கொடுக்கணும். அதை வந்து விலைக்கு வாங்குறதுல ஒரு டௌரி குறைஞ்சது 50,000 லீவா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஊர் கரன்சி, Bulgaria கரன்சிக்கு பேர் லீவா. அந்த 50,000 லீவாவை கொடுத்துட்டு அந்த பொண்ணை கல்யாணம் செய்வதற்கு, திருமணம் செய்து கொள்வதற்கு ஒத்துக்கொள்வார்கள். இது வந்து டௌரி மாதிரி தான். இப்போ நம்ம ஊரில் ஒரு காலத்தில் டௌரி இருந்தது. இப்போவும் அங்கேயும் இங்கேயும் ஒரு சில இடங்களில் டௌரி இருக்குது, ஆனால் மறைஞ்சு போச்சு. இப்போ அமெரிக்காவில் மற்ற யூரோப்பியன் நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா முன்பின் தெரியாத ஆணோ பெண்ணோ ஒரே நாளில் பார்த்துட்டு திருமணம் செய்ய மாட்டாங்க. இப்போ டேட்டிங் அப்படிங்கிறது இருக்குது. ரெண்டு பேரும் பார்ப்பாங்க, பேசுவாங்க, இப்படியே ஒரு வருஷம் இருப்பாங்க. ஒரு சிலர் லிவிங் டுகெதர் கூட இருப்பாங்க. அப்புறம் வந்து எனக்கு பிடிக்கலன்னு சொல்லி போயிடுவாங்க. அதுதான் இப்பொழுது தற்காலத்திய ஒரு நடைமுறையாக இருக்கிறது. ஆனால் இந்த ரோமா மக்கள் அப்படிப்பட்ட நடைமுறை உள்ள நாடுகளில் குடியேறி இருந்தாலும் அந்த பழைய இந்திய கலாச்சாரத்தின்படி அரேஞ்சு மேரேஜ், பெற்றோர்களால் நிச்சயிக்கப்படுகின்ற, பெற்றோர்களால் தீர்மானிக்கப்படுகின்ற திருமணங்களே அங்கு நடைபெறுகின்றன. மேரேஜ் மார்க்கெட் அல்லது வந்து திருமண சந்தைம்பாங்க. இது Bulgaria வில் இருக்கிற நாட்டில் ஸ்டாரா ஜஹாரா அப்படிங்கிறதான் ஒரு மிகப்பெரிய ஒரு நகரம். அந்த ஸ்டாரா ஜஹாராவில் வருஷம் வருஷம் நடக்கும். அப்படி நடக்கிறப்ப இது வந்து பல்வேறு நாட்டிலிருந்து இங்கே வருவாங்க. துருக்கியிலேருந்து வருவாங்க, இங்கிலாந்துலேருந்து கூட வர்றாங்க. ஆனால் வருகின்றவர்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா இதே இனத்தை சேர்ந்த ரோமா அல்லது ரோமானியனுடைய இளைஞர்கள் தான். மற்றவங்களுக்கு யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. இது வந்து மேரேஜ் சந்தை, கல்யாண சந்தை அப்படிங்கிறதுனால இது வந்து இவங்க பெண்களை விற்கிறாங்க அப்படிங்கிறது இல்லை. பெண்களை எப்படி நம்ம வந்து அங்கே வச்சுட்டு செலக்ட் பண்ணுறாங்க, இந்த பையனுக்கும் என்னுடைய பொண்ணுக்கும் பொருத்தமா அப்படிங்கிறத அங்கே தீர்மானித்து அப்புறம் வந்து அவங்க ஒழுங்காக குடும்பம் நடத்தணும், இதெல்லாமே இருக்குது. இப்படி இந்த ரோமா மக்கள் உலகெங்கும் பரவி இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய கலாச்சாரம் அப்படியே தான் இருக்குது. அதனால என்னென்னா ஒரு செக்லூடட் கம்யூனிட்டி, ஒரு ஒதுக்கப்பட்ட ஒரு சமூகமாக அவர்கள் கருதப்படுகின்றார்கள். இப்போ Bulgaria வில் எடுத்தீங்கன்னா அந்த நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வேக்கன் லேண்ட்லாம் வந்து இவங்க வீடை கட்டி அந்த ஊரில் எந்த டேக்ஸ் பே பண்ணுறதில்ல, வாட்டர் டேக்ஸு அந்த டேக்ஸ் இதில். அதனால் என்ன ஆகுதுன்னா அந்த பல்கேரிய மக்கள் இவர்களுக்காக அவர்கள் வந்து வரியை கொடுத்து அரசாங்கம் இவங்களுக்கு இலவசமாக தர்ற மாதிரி ஒரு நிலைமை. அதனால் இந்த Bulgaria வில் இருக்கிற அந்த உள்நாட்டு மக்களுக்கும் இந்த ரோமா மக்களுக்கும் ஒரு மிகப்பெரிய பிளவு, ஒரு பகைன்னு சொல்ல முடியாது, அந்த பகை போன்ற ஒரு உணர்வு இருக்கிறது. இப்படி இருக்கின்றார்கள். ஒரு காலத்தில் இந்தியா வம்சாவளியை சார்ந்தவர்களால் இந்த romani என்கின்ற ரோமா நிச்சயமாக உலகெங்கும் பரவி இருக்கின்ற இந்த மக்களை நம்முடைய நாடு ஒருங்கிணைத்து அவர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கை மேம்படுத்துவதற்கு ஏதாவது செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால் நம்முடைய நாடான இந்தியாவிலிருந்து சென்றவர்கள் அனைவரும் நம்முடைய சகோதரர்கள் சகோதரிகள் தான். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொன்னாலும் கூட நம்முடைய நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டிற்கு சென்று இன்னும் அவர்களுடைய பொருளாதார சமூக நிலை மாறாமல் இருந்தால் அது நமக்கு ஏற்பட்ட ஒரு இழுக்காக எண்ணி நம்முடைய அரசாங்கம் இந்த romani என்ற ரோமா மக்களுக்கு நிச்சயமாக உதவி செய்து அவர்களை ஒருங்கிணைத்து அவர்கள் தன்னுடைய இனத்தையும் கலாச்சாரத்தையும் தாய்நாட்டையும் நினைத்து பெருமைப்படும் அளவிற்கு செய்ய வேண்டும் என்பதே நம்முடைய அனைவரின் விருப்பம்.